வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ 30ஆம் தேதி கெஸ்ஸிங் நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபுல்லாகவே ஃபுல் ரிசல்ட்டு 422 035 அப்படின்ட்டு ரிசல்ட்டு. ஸோ நம்ம கொடுத்தது ஃபுல்லாகவே உள்ளே வந்துருச்சுப்பா. ஸோ நேற்று வீடியோவை பார்த்துருந்தாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ இங்கே 40 22 ட்ரை பண்ண சொன்னோம். 940 922 இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ 22 40 ட்ரை பண்ண சொன்னோம். ஸோ பார்த்தீங்கன்னாவே உள்ளே வந்துருச்சுப்பா. ஸோ 422, அதாவது 22ங்கிறது உள்ளே வந்துருச்சுப்பா. ஸோ டிக் பண்ணி கொடுத்ததே உள்ளே வந்துருச்சுப்பா நம்பரு. ஸோ அப்படி பார்க்கல நமக்கு வந்து ஆல் போர்டு 2 கொடுத்துருக்கோம். ஆனால் இருந்தாலும் அது வந்து உள்ளார அடிச்சிட்டாங்கப்பா. ஸோ நமக்கு பாஸ் ஆனது வந்து ஏ போர்டில் 0 அப்படின்ட்டு பாஸ் ஆகிருக்கும்பா. ஸோ ஏ போர்டு மட்டும் தொடர்ந்து பாஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதாவது 30ஆம் தேதி 29ஆம் தேதி 0 பாஸு. ஸோ 28ஆம் தேதியும் ஸோ இந்த மாதிரி தான்ப்பா பாஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ பார்ப்போம், நமக்கு எவ்வளோ எடுத்தாலும் வெற்றிகள் மிஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ ரொம்ப எடுத்து கொண்டு வரோம், ஆனால் பார்த்தா வெற்றி வந்து நம்ம மிஸ் ஆகிட்டு நெருங்கி வருது, ஆனால் மிஸ் ஆகிடுதான்ப்பா. பார்த்தீங்கன்னா 0 5 கொடுத்துருக்கோம். ஸோ 50 கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாமே உள்ளே மாறி மாறி வந்துருச்சுப்பா. ஏ போர்டு 0, பி போர்டு 5 எடுத்துருக்கோம். ஸோ வந்தது சி போர்டில் வந்துருச்சுப்பா. 5ங்கிறது சி போர்டில் வந்துருச்சு. வெற்றி மிஸ் ஆனாலும் சரி வாங்கப்பா. 31ஆம் தேதி நம்ம எடுத்திருக்கோம். ஸோ உங்கள் கணிப்புலையும் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கப்பா. கேஎல் 31/3/2025க்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோப்பா. ஓகேம்பா. ஸோ அதாவது புக்கிங் பண்ணுற நண்பர்கள் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்க்கான லாஸ்ட் டைம் 2:50 வரை புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. 2:50 வரை புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ வெற்றி பணம் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுத்துருவாங்கப்பா. ஸோ கண் மாதிரி கொடுத்துருவாங்க. சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க அருமையாக. ஸோ உங்கள்கிட்ட புதுசாக பார்க்குற நண்பர்களும் ஸோ நம்பர் சேவ் பண்ணி வச்சு ஆயின்னு சொன்னீங்கன்னா ஸோ வின்னிங் ப்ரைஸ் டீட்டெயில் அனுப்புவாங்கப்பா. ஸோ அதாவது 60 ரூபா டிக்கெட்டில் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா 30,000 ரூபா. இதுவரையும் யாருமே கொடுக்கல. ஸோ 60 ரூபா டிக்கெட்டில் 30,000 ரூபா, 70 ரூபா டிக்கெட்டில் 35,000 ரூபா, 30 ரூபா டிக்கெட்டில் 15,000 ரூபா. இந்த மாதிரி ஒவ்வொரு டிக்கெட்டுக்கும் வின்னிங் அமௌண்ட்டு ஏற்றிருக்காங்கப்பா. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஹாயின்னு சொன்னீங்கன்னா டீட்டெயில் அனுப்புவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஓகேப்பா. ஸோ வாங்கப்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம்.
ஏ போர்டில் 150, பி போர்டில் 35, சி போர்டில் 72 அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ ஏ போர்டில் 1 வர்ற மாதிரி நம்ம எடுத்திருக்கோம். ஸோ உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கப்பா. 137, 152, 150, 128, 122, 103 அப்படின்னு எடுத்திருக்கோம்ப்பா. ஸோ ஆல் போர்டு 17 அப்படின்னு கெஸ் பண்ணியிருக்கோம். ஆல் போர்டு 17. ஸோ 137 ஒரு செட்டை ட்ரை பண்ணி பாருங்கப்பா. ஸோ இதில் மற்ற நம்பரை ட்ரை பண்ண முடியலனாலும் ஸோ பிசியில் ட்ரை பண்ணிவிட்டு ஸோ 137 நம்பராக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேம்பா. ஸோ 4 நம்பர்ஸ் மெத்தட். ஸோ இது கணிப்பில் வந்து ஏகப்பட்ட வின்னிங் கொடுத்துருக்கோம். ஸோ மிஸ் ஆகிட்டுருக்கு. இருந்தாலும் உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்கப்பா. ஸோ இதில் என்ன கிடைக்குன்னா 432, 209, 876, 150 அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ இதில் ஏபி ஏசி எடுத்தோம்னா ஏபி 43 20 87 15 அப்படின்னு எடுத்துருக்கோம் ஏபியில். ஏசியில் 42 29 86 10 அப்படின்னு எடுத்துருக்கோம் ஏசியில். ஸோ ஓகேம்பா. ஸோ 4 நம்பர்ஸில் ஸ்ட்ராங்கான நம்பராக 3 நம்பர் எடுத்துருக்கோம். ஸோ இந்த கணிப்பில் வருமா அப்படின்னு பாருங்கப்பா. ஸோ நம்ம எடுத்துருக்கக்கூடிய கணிப்பு உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்கப்பா. 91 37 18 61 11 59 அப்படின்ட்டு ஸோ 3 நம்பரு எடுத்திருக்கோம் ஸ்ட்ராங்கான நம்பராக. ஸோ உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கப்பா. ஸோ இன்னொரு நம்பர் 31, அதாவது 310 அப்படின்ட்டு. ஸோ மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்கப்பா. 13 10. ஸோ மற்ற நம்பரை ட்ரை பண்ண முடியல. ஸோ இதை 4 நம்பரை கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.